வணக்கம். இன்று நடைமுறையில் நாம் ஏனோதானோ என்று வேலையை செய்து கொண்டு அரசாங்கத்திற்கு வேலையாக இருந்தாலும் சரி, பிரைவேட் வேலையாக இருந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பஸ்ஸை பிடிக்கணும், ஆட்டோவை பிடிக்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏனோ தானோன்னு செய்கிறோம். வீட்டில் வேலையை ஏனோ தானோ செய்து கொண்டு ஒரு தொடப்பம் பெருக்கிறோம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இந்த தொடப்பத்தை பெருக்கணுமா அப்படி வீசி கிடாச்சிட்டு போகக்கூடாது. சில பேர் படுக்க வைத்து விடுவார்கள், அப்படியே ஓரமாக இப்படி தூக்கி போட்டுருவாங்க, அது படுத்துக்கிட்டு கிடக்கும். பண்ணக்கூடாது. துடைப்பம் வந்து மகாலட்சுமி கடாட்சம், சரிங்களா? அதை வந்து நேராக நிற்க வைக்க வேண்டும், ஒரு மூலையில் நிற்க வைக்க வேண்டும். அதே சமயம் ஒரு வீட்டில் 2-3 அறைக்கு ஒவ்வொரு துடப்பம் இருக்கும். 2 துடப்பத்தை ஒன்றாக உரசி கொண்டிருக்கும்படி ஒரு மூலையில் வைக்காதீர்கள். வீட்டிற்குள் சண்டை உருவாகும், கண்டிப்பாக உருவாகும். இது என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்தது. ஒரு துடப்பம் மேல் ஒரு துடப்பம் உராசி கொண்டிருந்தால் அந்த வீட்டில் சண்டை வரும். அதே மாதிரி வடகிழக்கு திசையில் அந்த மூலையில் துடப்பம் வைக்காதீங்க. வடமேற்கு திசையில் இருக்கலாம், தோட்டத்தில் கூட சரி, ஒரு ஒதுக்குப்புறமாக கதவு பின்னாடி போய் சந்தில் போய் அதை மறை வைக்கிற மாதிரி, ஐயோ யாருக்கும் கண்ணில் படக்கூடாது தொடப்பம், கதவு இப்படி திறந்த உடனே அந்த மூலையில் வச்சா அது மூடி இருக்கும், இருக்கிற இடம் தெரியாது, அதுவும் பண்ணாதீங்க. ஓகேவா? வடமேற்கு திசையில் வையுங்கள், ஒதுக்குப்புறமாக வையுங்கள். அதே சமயம் நிமிர்த்தி வையுங்கள். அதனுடைய நன்றாக நான் பெருக்கின பிறகு கொஞ்சம் தட்டி அழகாக அது எப்படி இருக்குமோ அப்படி வைங்கள். தூக்கி வீசி வீட்டெலாம் செல்ல வேணாம். வீட்டில் எதிர்மறை மனம் தூய்மை இல்லாமல் வேக வேக வேகமாக, புரியுதுங்களா? அது மாதிரி செய்யாதீங்க. ஒரு சின்ன செயலாக அது கொஞ்சம் நிதானம் பிரதானம். கொஞ்சம் வாழ்க்கையில் ஒரு 5 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி எழுந்துறீங்க, என்ன குறைஞ்சி போயிட போகுது? இந்த காலை நைட்டு ஃபுல்லாக 11 வரைக்கும் செல்ல பார்க்குறீங்க, ஏன் காலையில் ஒரு 4:30ன்றது ஒரு 5 மணிக்கு எழுந்துறீங்களே, நிறைய நேரம் இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் துடப்பத்தை தயவு செய்து ஒரே இடத்தில் தென்னந்தொடப்பமோ பூந்தொடப்பமோ ஒன்றோடு ஒன்று உரசும்படி வைக்காதீர்கள். வேறு வேறு கொஞ்சம் சற்று தள்ளி வையுங்கள். வீட்டில் நிம்மதி இருக்கும். சண்டை இல்லை என்றாலே நிம்மதி தானாக வரும். நன்றி, வணக்கம்.